வாங்கினேன், என் ஊழல் பணத்தில் வாங்கினேன், உங்களிடம் கொள்ளையடித்த பணத்தில் வாங்கினேன். அது பத்தாத தொடர்ச்சியாக என் மகனும் வந்திருக்கிறான், வாக்களியுங்கள். அவனும் சேர்ந்து இன்றைக்கு திருச்சியை மட்டுமல்ல, ஒருவேளை பக்கத்தில் இருக்கிற புதுக்கோட்டையை கூட வாங்குவதற்கு திட்டமிட்டிருக்கலாம். இது போன்ற ஊழல் சக்திகளாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த ஆட்சியில் நீங்கள் அத்தனை பேரும் ஏதோ ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டிருப்பீர்கள். மருத்துவத்திற்கு போனால் அங்கே ஊழல், அதே போல இன்றைக்கு படிப்பதற்கு போனால் அதற்கும் ஊழல். அங்கே என்னென்ன அன்றாட தேவைகள் இருக்கிறதோ அத்தனையும் ஊழல் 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 தான். அதனால் எல்லோரும் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். எங்களை போன்றவர்கள் எதற்காக அரசியலுக்கு வர வேண்டும்? எம்எல்ஏ சொன்னது போல எனக்கு எந்த தேவையும் இல்லை. 2011 எனக்கு தோன்றியது. 50 ஆண்டு காலமாக நாம் கல்வியை சேவை செய்து வருகிறோம். அதுவும் ஒரு சேவை தான். ஆனால் அதை விட அதிகமான ஒரு தளம், அகண்ட தளம் இருக்கிறது, அதுதான் அரசியல். இந்த அரசியல் நாம் வந்தால் இந்த ஊழலை ஒழிக்கலாம், லஞ்சத்தை ஒழிக்கலாம், நல்ல பள்ளிக்கூடங்களை கட்டித்தரலாம், நல்ல மருத்துவமனை கட்டித்தரலாம், நல்ல அரசியல்வாதிகளை உண்டாக்கலாம் என்ற அடிப்படையில் தான் எங்களை போன்றவர்கள் கட்சியை ஆரம்பித்தோம். அதை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆக இந்த நேரத்தில் உங்களை நான் மறக்க முடியாத காரணம், 2019 தேர்தலில் பெருவாரியான வாக்குகளை கொடுத்து என்னை பாராளுமன்றத்துக்கு அனுப்பினீர்கள். அனுப்பியது மட்டுமல்ல, உங்கள் தொகுதிக்கு என்ன செய்திருக்கிறேன், 6 தொகுதிக்கும் செய்திருக்கிறேன். ஒரு பாராளுமன்ற தொகுதியில் 6 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கிறது. லால்குடி சட்டமன்றத்திற்காக உங்களுக்கு என்ன செய்திருக்கிறேன் என்பதை தனிப்பட்ட முறையிலும் கூட அல்லாமல் இன்றைக்கு மைய அரசு கொடுத்த நிதியிலும் என்ன செய்திருக்கிறேன் என்பதை இந்த புத்தகமாக போட்டு கொடுத்திருக்கிறேன். அதைத்தான் மரியாதைக்குரிய இந்திய ஜனநாயக கட்சியின் முதன்மை செயலாளர் என் அன்பு தம்பி சத்யநாதன் படித்து காட்டினார்கள். ஆகவே நாம் தொடர்ந்து ஏமாந்து கொண்டிருந்தால் நம்மால் இனிமேல் இந்த திமுகவிடமிருந்து தப்பிக்க முடியாது. அது மட்டுமல்ல, அவர்களுக்கு 50 ஆண்டு காலம் ஆட்சி செய்வதற்கு வாய்ப்பை கொடுத்தீர்கள். ஏன் நாமும் சேர்ந்து தான் கொடுத்தோம்.
50 ஆண்டு காலம் வாழ்ந்த பிறகு, ஆட்சி செய்த பிறகு மிஞ்சியது ஊழலும் லஞ்சம்தான், மிஞ்சியது சாராயம்தான், மிஞ்சியது பத்தாயிரத்துக்கு போதைப் பொருள் தான். ஆக மனிதனை சிந்திக்க விட வழி இல்லாமல், சிந்திக்கவே விடாமல் தமிழ்நாட்டு மக்களை போதையிலே வைத்திருக்க வேண்டும். அதன் மூலமாக நாம் கொள்ளையடிக்கிற அந்த ஊழல் பணங்கள் எல்லாம் நாம் எங்கேயோ வைக்கிறோமா அல்லது வெளிநாடுகளுக்கு அனுப்புகிறோமா என்பதெல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியக்கூடாது என்பதற்காகவே இளைஞர்களையும் அதே போல பெண்களையும் குறிப்பாக வேலை செய்கிற மரியாதைக்குரிய இந்த உழைப்பாளர்களையும் சாராயத்தை கொடுத்து, இங்கே ஒரு சகோதரர் சொன்னார், சாராயத்துக்கு இதுக்கு டாஸ்மாக்கு போனேன், விலை 50 ரூபா சேர்த்துட்டாங்க, அதையும் கொஞ்சம் பேசுங்கன்றார். அவருக்கு எவ்வளோ அவருக்கு. ஆக நீங்கள்லாம் இன்னைக்கு அரிசி விலை குறையாதா, பருப்பு விலை குறையாதா, கேஸ் விலை குறையாதா, துணிமணிகள் விலை குறையாதா, படிக்கிற பள்ளிகளுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்காதா என்றெல்லாம் சிந்தித்து சிந்தித்துக் கொண்டிருக்கிற நிலையில் நம்முடைய குடும்பத்திலேயே சில பேரை குடிக்க வைத்து கொடுக்க வைத்து இன்றைக்கு அவரெல்லாம் 60 வயசு சாக வேண்டிய 30 வயசு தாலி பண்ணி கொடுத்துட்டு தமிழ்நாட்டில் அதிகமாக விதவைகள் இருக்கிறது என்பதை அந்த குடும்பமே சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆக இந்த ஊழல் குடும்பத்தை தான் தன் குடும்பம் என்று ஒரே எண்ணத்தில் இருந்து கொண்டிருக்கிற இந்த திராவிட சகோதரர்களை வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய நேரம் வந்து விட்டது. அதற்கு இன்னும் 2 ஆண்டுகள் ஆனாலும் அது தேவை இருக்கிறது. 2026 அதை செய்ய போறீங்க. அதை முன்னோட்டமாகத்தான் இப்பொழுது பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் உள்ள மக்கள்லாம் விழித்துக் கொண்டு இவர்கள் நமக்கு எந்த முன்னேற்றத்தையும் கொடுக்க மாட்டார்கள், மோடி மட்டும்தான் கொடுப்பார் என்று சிந்தித்து நீங்கள் வாக்களித்தால் 40 எம்பிக்களும் அங்கே தேசிய ஜனநாயக கூட்டணியில் வந்து சென்று சேர்ந்தால் நிச்சயமாக இது ஒரு முன்னோட்டமாக இருக்கும். அதைத்தான் மோடியும் சொல்லுகிறார். தமிழ் இந்தியாவில் இருக்கிற 38 மாநிலங்களையும் பார்க்கிறேன். எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு இங்கே ஊழல் பெருகிய ஆறாக ஓடுகிறது. தான் தன் குடும்பம் என்றே நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். மக்களை பற்றி கவலைப்படுவதில்லை. போதாததுக்கு சாராயமும் அந்த போதைப் பொருள்களும் வந்து இன்றைக்கு பெரிய அளவில் இருந்து கொண்டிருக்கிறது. அது அதில் முதல் குடும்பமே எந்த குடும்பம்னா முதல்வர் குடும்பம் தான். ஏதாவது தூரத்தில் யாரோ பண்ணுறாங்கிறது போதை இந்த மருந்தில் அதிகமாக யார் ஒருத்தர் விற்கிறானோ அந்த பணத்தை வந்து இவங்க வாங்கி படம் எடுக்கிறார்கள். அதே போல் கட்சிக்கு நிதி வாங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆக நாம் அதிகமாக சிந்தித்து கவலைப்பட ஒன்றிற்கு தேவையில்லை. நமக்கு நம்பிக்கை நட்சத்திரமாக மோடி அவர்கள் இருக்கிறார். அவருக்கு உறுதுணையாக ஒரு சரியான ஒரு சக்தியை, ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை உங்கள் தொகுதியின் மூலம் அனுப்பினால் அந்த பெருமை என்றும் உங்களையே சாரும்.
ஆக இந்த முறை நீங்கள் என்னை பாராளுமன்றத்துக்கு அனுப்பினால் என்ன செய்வேன் என்பதை ஏற்கனவே செய்ததை புத்தகமாக போட்டு கொடுத்திருக்கிறேன். நான் செய்ததை புத்தகமாக போட்டு கொடுத்திருக்கிறேன். அதில் சொந்த நிதியில் ஏறத்தாழ 126 கோடியும் மற்ற மருத்துவத்திற்காகவும் ஆன்மீகத்திற்காகவும் கொரோனாவுக்காகவும் போட்டு மொத்தம் 26 கோடி ரூபாய் சொந்த நிதி செய்திருக்கிறேன். அதே போல மைய அரசு கொடுத்த 73 கோடி ரூபாயில் எந்தெந்த தொகுதிக்கு லால்குடி, அதே போல மண்ணச்சநல்லூர் போன்ற ஒவ்வொரு தொகுதிக்கும் எவ்வளவு நிதி ஒதுக்கப்பட்டு அந்த நிதியில் என்னென்ன காரியங்களை செய்திருக்கிறேன் என்பதையும் அதில் குறிப்பிட்டிருக்கிறோம். அந்த வகையில் இப்பொழுது நீங்கள் என்னை தேர்ந்தெடுத்தால் உறுதியாக வாக்குறுதியாக நான் சொல்லிக் கொண்டதெல்லாம் முதல் இதுவரைக்கும் உங்களுக்கு தெரியும். அடிப்படையில் நான் ஒரு கல்வியாளர். இந்தியாவில் 5 பல்கலைக்கழகங்கள் நடத்தி கொண்டிருக்கிறேன். 35 கல்லூரி நடத்தி கொண்டிருக்கிறேன். 50 ஆண்டு காலம் நடத்தி கொண்டிருக்கிறேன். இருந்தாலும் கூட ஏழை மக்களுக்கு இன்னும் வறுமை இருந்து கொண்டிருக்கிறது. அதை ஒழிக்க வேண்டுமானால் நான் அரசியலுக்கு வந்தே ஆக வேண்டும் என்ற அடிப்படையில் வந்தவன் நான். அடிப்படை வறுமை ஒழிய வேண்டுமானால் குடும்பத்திலே படிக்க வேண்டும். இன்றைக்கு நான் இந்த பாராளுமன்ற தொகுதியில் பல பள்ளிக்கூடங்களில், குறிப்பாக பெண்கள் பள்ளிக்கூடங்களில் பெண்கள் உட்காருவதற்கு வகுப்பறைகள் இல்லை, பெண்கள் உட்காருவதற்கு பெஞ்சு டெஸ்க் இல்லை. நான் படிக்கிற காலத்திலேயே அதெல்லாம் இருந்தது. இந்த திராவிட திருவாளர்கள் வந்து இத்தனை வருஷம் ஆட்சி பண்ண பிற்பாடு எத்தனை எத்தனை பள்ளிக்கூடங்களுக்கு வகுப்பறைகள் இல்லாமல் இருக்கிறது, கழிப்பறைகள் இல்லாமல் இருக்கிறது, அதே போல பெஞ்சு டெஸ்க் இல்லாமல் இருக்கிறது, ஆசிரியர்கள் இல்லாமல் இருக்கிறார்கள். இந்த நிலைதான். இதையெல்லாம் பார்த்துத்தான் நான் கடந்த முறை இந்த பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதி மக்களுக்கு ஒரு அறிக்கை, ஒரு அறிவிப்பை வெளியிட்டேன். அந்த வகையில் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும், அதாவது லால்குடியில் 50 பேர், மண்ணச்சநல்லூரில் 50 பேர், துறையூரில் 50 பேர், முசிறியில் 50 பேர், குளித்தலையில் 50 பேர், ஆக இந்த மாதிரி ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் 50 பேர் வீதமாக 6 சட்டமன்ற தொகுதிக்கும் 300 பேர் ஆண்டிற்கு இலவசமாக SRM பல்கலைக்கழகத்தில் படிக்க வைப்பேன் என்று சொன்னேன். அதை நான் நிரூபித்து காட்டியிருக்கிறேன். 1200 பேர் இன்றைக்கு ஒரு பல்கலைக்கழகத்தில், குறிப்பாக SRM பல்கலைக்கழகத்தில் என்பது உலக அளவில் பெயர் பெற்ற பல்கலைக்கழகம். அங்கே படிப்பவர்களுக்கு உறுதியாக வேலை கிடைக்கும். அங்கே படிப்பவர்களுக்கு படிப்பு கட்டணம் மட்டும் இலவசம் அல்ல, உணவு இலவசம், இருப்பிடம் இலவசம். ஆக அந்த திட்டம் இந்த ஆண்டும் தொடரும் என்பதை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன்.
ஆக என்னை தேர்ந்தெடுத்தால், மீண்டும் என்னை பாராளுமன்றத்துக்கு அனுப்பினால், பாராளுமன்றத்திலே மரியாதைக்குரிய மோடிகளுடைய கரத்தை வலுப்படுத்த நீங்கள் எண்ணி என்னை அனுப்பினால் உறுதியாக மீண்டும் என்னுடைய அடுத்த பாராளுமன்ற ஆண்டில், அதாவது 5 ஆண்டில் 1200 பேருக்கு கல்வி இலவசமாக கொடுக்கப்படும். அது மட்டுமல்ல, மருத்துவத்திற்காக நான் தொடர்ந்து கொடுத்து கொண்டு வருகிறேன். ஏறத்தாழ வருஷத்துக்கு 1000த்திலிருந்து 2000 பேருக்கு நான் கையெழுத்து போடுறேன். எங்கே இலவசமாக மருத்துவம் இங்கே காட்டாங்குளத்தூரில் இருக்கிற மருத்துவமனை ஹாஸ்பிட்டல்லையும் அதே போல் இங்குள்ள மருத்துவமனைக்கு என்னுடைய கையெழுத்து வாங்கி கொண்டு போனால் முற்றிலும் இலவச ஹார்ட் ஆப்ரேஷனாக இருந்தாலும் சரி, மூட்டு ஆப்ரேஷனாக இருந்தாலும் சரி, இலவசமாக செய்து கொண்டிருக்கிறேன். மக்களுக்கு அடிப்படை தேவையான மருத்துவமும் கல்வியும் நான் அந்த வகையில் இருக்கிற காரணத்தினால் செய்து கொடுத்தேன். வருகிற இந்த ஆண்டிலும் நிச்சயமாக செய்வேன் என்பதை இந்த நேரத்தில் வாக்குறுதியாக தருகிறேன். அதே போல லால்குடியில் கேந்திர வித்யாலயா பள்ளி ஒன்று அமைக்கப்படும். என்னை தேர்ந்தெடுத்தால் ஏற்கனவே நான் பேசியிருக்கிறேன், இது தொடர்புடைய அமைச்சரிடம் பேசியிருக்கிறேன். எங்களுக்கு கேந்திர வித்யாலயா வேண்டும். இந்த மகாராஷ்டிரா என்ன பண்ணுவோம், அவங்க வீட்டு பிள்ளைகள்லாம் ஹிந்தி படிக்கும், சிபிஎஸ்சி படிப்பாங்க. ஆனால் மற்ற மாதிரி ஹிந்தி படிச்சிடக்கூடாது. ஹிந்தி ஒன்றும் பெரிய படிக்க முடியாத ஒரு மொழி அல்ல. தமிழை பார்க்கிற பொழுது தமிழை படிக்க வேண்டுமானால் பல ஆண்டுகள் படிக்கணும், கஷ்டப்படணும். ஹிந்தினா மிக எளிதாக 3 மாதத்தில் படிச்சிடலாம். அத்தகைய மொழியை படிக்க விடாமல் செய்த அந்த பாவச்செயலை செய்தவர்கள் இன்றைக்கு ஆளுகிற ஆளுங்கட்சி தான். இன்று மட்டுமல்ல, நான் மாணவனாக இருந்த காலத்திலேயே ஹிந்தி படிக்கக்கூடாது என்பதை சொல்லி தடுத்து இப்போது என்னை போன்றவர்களெல்லாம் ஆங்கிலத்தில் மட்டுமே பேச முடிகிறது அல்லது தமிழ் மட்டுமே பேச முடிகிறது. பாராளுமன்றத்தில் ஹிந்தியில் பேச முடியவில்லை, என்ன பேசுகிறார் என்று புரிந்து கொள்ள முடியவில்லை. அந்த பாவத்தை செய்தவர்கள் இந்த திராவிட பெருமக்கள் தான். ஆக அது மாதிரி ஒரு பிரச்சனை இல்லை. அதனால் கேந்திர வித்யாலயா வருகிற பொழுது உங்களுக்கெல்லாம் ஒரு அங்கே எல்லா மொழிகளும் கிடைக்கும், உயர்ந்த கல்வி கிடைக்கும். அது மட்டுமல்ல, அங்கே படிப்பவர்களுக்கு மேலே படிப்பவர்களுக்கு எளிதாக.